புளியோதரை சோறு தாளிக்க போகிறேன். புளியோதரைன்னா வறுத்து இடித்து போடலை, எல்லாமே மிளகா வத்தல், கருவேப்பிலை எல்லாம் போட்டு முழுசாகவே கிள்ளி போட்டு தாளிக்க போகிறேன். தாளித்து சாதத்தில் விரவி சாப்பிட்றேன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு கடுகு கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ இந்த கடலை பருப்பு, வேர்க்கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த போடலாம். வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலையே தொலியை லேசாக வறுத்துட்டு தொலியை உரித்து வச்சுருந்தேன். நல்லா வறுக்கலை, அரை வேக்காடாக வறுத்து வச்சுருந்தேன். அதை தான் தோலை உரிச்சிட்டு போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் காய பவுட்ரு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு லெமன் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன், அதை நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். மிளகா வத்தல் ஏன் வறுத்து சேர்க்கலன்னா எங்களுக்கு காரம் ரொம்ப தேவையில்லை. காரம் தேவையில்லைன்னா நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம். அதனால் இதை கிள்ளி போட்டே நான் தாளிச்சிட்டேன். காரம் ரொம்ப வேண்டாம். இதே நல்லா காரம் நல்லா இறங்கிடும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்.
இதில் வந்து கொஞ்சமாக மல்லிப்பொடி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம வறுத்து பொடி பண்ணலைல, அப்போ வறுத்தா ரெண்டே ரெண்டு மல்லி சேர்க்கலாம். கொத்தமல்லி நம்ம கொத்தமல்லி விதை சேர்க்கலை, அதனால் லைட்டாக கொஞ்சமாக லேசாக சேர்த்துக்கிட்டால் நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிடுதேன். இப்போ நல்லா சுவையாக இருக்குது, நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது. உப்பு புளிப்பு காரம் எல்லாம் நல்லா புளித்தண்ணி நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதில் கொதிக்க வச்சு இறக்கிட்டு சாதத்தை போட்டு விரவி சாப்பிட்டுக்கலாம். நல்லெண்ணெய், பச்சை நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் சாதம். ஆமாம், இப்போ நல்லா வற்றிட்டு புளித்தண்ணி நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போய் நல்லா வற்றிட்டு கட்டியாக நல்லா வற்றிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாதத்தை ஆற வச்சு விரவணும். பண்ண போகிறேன் புளி சாதத்துக்கு தொட்டுக்கிட பொரிகடலை துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரிகடலை துவையல் இது தேங்காய் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு சின்ன பச்சை மிளகா, குட்டியோண்டு மிளகா, இது வெள்ளைப்பூடு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். இதில் பொரிகடலை இருக்குது, பொரிகடலையே சேர்த்துக்கலாம். துவையலுக்கு தேவையான உப்பு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ துவையல் ரெடி ஆகிட்டு இப்போ கிண்ணத்தில் வலிச்சு வச்சுக்கலாம். பொரிகடலை துவையல் தேங்காய் பொரிகடலை வச்சு அரைச்சிருக்கேன். ரெடி ஆகிட்டு துவையல். ஆற வச்சுட்டேன். ஆறிட்டு நல்லா சாதத்தை போட்டு அந்த புளித்தண்ணி நம்ம எவ்வளோ வச்சுருக்கோமோ அதுக்கு தேவையான சாதத்தை போட்டு விரவி வச்சுக்கலாம். உப்பு காணாதுன்னா நம்ம தூள் உப்பு சேர்த்து விரவிக்கிடலாம். உப்பை பார்த்துக்கிடணும், சரியாக வரும். நம்ம முதலே போட்டுட்டோம், சரியாக வரும். காணாட்டாலும் தூள் உப்பு போட்டு கிண்டிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் பச்சை எண்ணெய் ஊற்றினா நல்லா மணமாக இருக்கும் சாதம். போதும். கொஞ்சமாக ஊற்றி இந்த வாசத்துக்கு இப்போ நல்லா புளியோதரை சாதம் சூப்பராக ஆகிட்டு. சாதம் விரவியாச்சு, புளி சாதம் ரெடி ஆகிட்டு. நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது சின்ன பிள்ளைங்களுக்கோ பெரிய ஆளுக்கோ அவசரத்தில் நேரம் ஆகிட்டுனா இந்த மாதிரி விரவி கொடுத்தா டிஃபன் பாக்ஸுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடலைப்பருப்பு வேர்க்கடலைலாம் போட்டு தாளிச்சிருக்கோம். இந்த பொரிகடலை துவையல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும்.